தன்னோட ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக முதல் நபரா வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வருகை தந்திருக்காரு நடிகர் ajithkumar. வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வாக்குச்சாவடிக்கு வந்த ajith காத்திருந்து தன்னோட வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. நாடு ஃபுல்லாவே நூத்தி ரெண்டு லோக்சபா தொகுதிகளில் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. Tamilnadu, புதுச்சேரி உள்பட நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருந்தது. Tamilnadu ல இருக்கிற முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஓரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. Tamilnadu ல மொத்தம் ஆறு புள்ளி இருபத்தி மூணு கோடி வாக்காளர் உள்ள நிலையில பத்து புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் முதல் முறையா வாக்களிக்க போறாங்க. இன்னைக்கு காலையில சரியா ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆறு மணியில இருந்து மாதிரி வாக்குப்பதிவு நடந்துட்டு வந்தது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரியா வேலை பார்க்குதா அப்படின்றத செக் பண்றதுக்காக வேட்பாளர்களோட முகவர்கள் முன்னிலையில மாதிரி வாக்குப்பதிவு நடந்தது. இந்த நிலையில நடிகர் ajithkumar முதல் நபரா ஜனநாயக கடமை ஆற்ற வாக்குச்சாவடிக்கு வருகை தந்தாரு. தென்சென்னை லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட திருவான்மியூர் பாரதிதாசன் தெருவில் இருக்கிற சென்னை மேல்நிலை பள்ளியில வாக்களிக்கிறதுக்காக ajithkumar வருகை தந்தாரு. ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகிற நிலையில முன்கூட்டியே திருவான்மியூர் வாக்குச்சாவடிக்கு வருகை தந்தாரு ajithkumar. முன்னாடியே வந்ததால வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகுறதுக்காக வாக்குச்சாவடியிலேயே வெயிட் பண்ணியிருந்தாரு. அவரை அதிகாரிகள் காத்திருக்க சொன்ன நிலையில ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி வாக்குச்சாவடியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. சரியா ஏழு மணிக்கு அஜித்தை வாக்களிக்க வாக்குச்சாவடி அலுவலர்கள் அனுமதிச்சாங்க. முதல் நபரா வாக்களிச்ச ajith தன்னோட வாக்கை செலுத்தின பிறகு மை வைக்கப்பட்ட விரலை காட்டினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலின் போதும் வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து காத்திருந்து வாக்கு செலுத்தினாங்க ajithkumar. அது போலவே இன்னைக்கும் முதல் வாக்காளரா வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிச்சிருக்காரு நடிகர் ajith. கூட்ட நெரிசல்ல சிக்கிறதை தவிர்க்கவும் தன்னால ரசிகர்கள் கூட்டம் ஏற்பட்டா வாக்குச்சாவடியில ஏற்படுற பரபரப்பை தவிர்க்கவும் தான் காலையிலேயே ரொம்ப சீக்கிரமாவே வாக்குச்சாவடியில வந்து தன்னோட வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு நடிகர் ajith.